Hello friends, welcome to Erode Uma Kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஃபேஸ் க்ரீம். இந்த ஃபேஸ் க்ரீம் வந்து 7 வகையான ஸ்கின்களுக்கு ஏற்படுகின்ற அந்த கரும்புள்ளிகள், கருவளையம், மங்கு, தழும்பு, முகத்தில் ஏற்படுகின்ற சுருக்கங்கள் எல்லாத்தையுமே நீக்கி நல்லா முகமே நல்லா பிரைட்டாக, சைனிங்காக, சாஃப்டாக இருக்கிறதுக்கு இந்த ஃபேஸ் க்ரீம் ஹெல்ப் பண்ணுது. இது இயற்கையான முறையில் வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு தான் மிக சுலபமாக நம்ம எப்படி தயாரிக்கலான்னு பார்க்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஃபேஸ் க்ரீமுக்கு என்னென்ன இன்க்ரீடியன்ட்ஸ் பார்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், நான் ஃபஸ்ட்டு இதில் பாலாடை தான் எடுத்திருக்கேன். இது நல்ல ஒரு க்ரீம் பதத்துக்கு வேணும்னா நீங்கள் மிக்சியில் போட்டு ஒரு சுற்று சுற்றுனா உங்களுக்கு க்ரீம் மாதிரி வந்துடும். அதில் வந்து ஒரு 4 ஸ்பூன், அதாவது சின்ன ஸ்பூனில் வந்து 4 ஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். பெரிய ஸ்பூனாக இருந்தால் நீங்கள் 2 ஸ்பூன் அளவுக்கு கூட சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம பாலாடை வந்து ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு இதில் சேர்த்துருக்கோம். அடுத்தது வந்து கற்றாழை லீஃப் தான் எடுத்திருக்கேன். அதை அந்த தோல்கள்லாம் நீக்கிட்டு அந்த உள்ளே இருக்கிற ஜெல் மட்டும் எடுத்துக்கலாம். இதை மிக்சி ஜாரில் போட்டு நைஸாக அரைச்சி எடுத்துடலாம். இது வந்து உங்கள்கிட்ட இந்த கற்றாழை லீஃப் இல்லைன்னா நீங்கள் கற்றாழை ஜெல் கூட 2 ஸ்பூன் இதில் சேர்த்துக்கலாம். பாருங்கள், நம்ம அரைச்சிட்டோம். அந்த கற்றாழை ஜெல் நம்மளுக்கு கிடச்சிருச்சு. இப்போ இந்த பாலாடையில் நம்ம இந்த கற்றாழை ஜெல்லை ஊற்றிடலாம். ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த கற்றாழையும் அந்த பாலாடையும் நம்மளோட முகத்தை வந்து சீக்கிரமே நல்லா பிரைட்டாக, சைனிங்காக அந்த கரும்புள்ளிகள்லாம் நீக்க இது ரொம்ப பயன்படுது. அடுத்தது நம்ம இதில் வந்து முல்தானி தான் எடுத்திருக்கோம். முல்தானி வந்து நம்ம வாட்டரில் மிக்ஸ் பண்ணி யூஸ் பண்ணும்போது நம்மளோட ஸ்கின் ட்ரை ஆயிரும். ஆனால் நம்ம இது மாதிரி இந்த பாலாடையில் நம்ம மிக்ஸ் பண்ணி போடும்போது நம்மளோட முகம் வந்து அந்த வறட்சி இல்லாமல் நல்லா சைனிங்காக சாஃப்டாக இருக்கும். சீக்கிரமே உங்களோட முகமே நல்லா பளிச்சுன்னு ஆயிரும். அந்த கரும்புள்ளி, கருவளையம், மங்கு, சுருக்கம் எல்லாமே நீங்கிரும். இப்போ நம்ம இன்னுமே கொஞ்சம் இதில் பாலாடை சேர்த்துக்கலாம். உங்களுக்கு அந்த பேஸ்ட்டு பதத்துக்கு வர வரைக்கும் நீங்கள் பாலாடை ஆட் பண்ணிக்கலாம். நல்லா பாருங்கள், மிக்ஸ் பண்ணிட்டோம். இப்போ நம்மளுக்கு ஃபேஸ் க்ரீம் ரெடி ஆயிடுச்சு. எவ்வளோ சீக்கிரம் இந்த ஃபேஸ் க்ரீமை நம்ம ப்ரிப்பேர் பண்ணிட்டோம் பாருங்கள். இப்போ நான் இதில் கைகள்லையே உங்களுக்கு அப்ளை பண்ணி காட்டுறேன். கொஞ்சம் போல் எடுத்துகிட்டு ஃபுல்லாக எல்லா இடம் படுற மாதிரி நல்லா நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 20 செகண்ட் நல்லா மசாஜ் பண்ணி விட்டுட்டு 10 மினிட்ஸ் அப்படியே ஊற வச்சுட்டு அப்புறம் நார்மல் வாட்டரில் நம்ம ஃபேஸ் வாஷ் பண்ணிக்கலாம். இது மாதிரி வீக்லி 3 டைம்ஸும் யூஸ் பண்ணலாம், இல்லை டெய்லியுமே யூஸ் பண்ணலாம். நீங்கள் இப்போ அது பண்ணால் உங்களுக்கு வந்து சீக்கிரமே உங்களோட முகம் வந்து அந்த கரும்புள்ளி, கருவளையம், மங்கு, தழும்பு, முக சுருக்கம் எல்லாமே நீங்கிரும். உங்களோட முகமே நல்லா சைனிங்காக, சாஃப்டாக, பிரைட்டாக ஆயிரும். இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு 100% ரிசல்ட் கிடைக்கும். இப்போ பாருங்கள், நான் கைகளை கழுவிட்டு வந்துட்டேன். எவ்வளோ சைனிங்காக நல்லா சாஃப்டாக இருக்குது. அந்த சுருக்கமே இருக்காது பாருங்கள், நல்லா பிரைட்டாகவும் இருக்குது. இப்போ இந்த 2 கைக்குமே உங்களுக்கு நல்ல ஒரு டிஃப்ரெண்ட் தெரியும் பாருங்கள். நல்லா பளிச்சுன்னு இருக்கும். சரி, இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பார்த்ததுக்கு thank you friends.